அனைவருக்கும் வணக்கம். என்னங்க நடக்குது தமிழ்நாட்டுல? தொடர்ந்து இப்போ ஒரு வாரமா படிக்கிற செய்திகள் எல்லாம் நெஞ்ச பத பதற வைக்கக்கூடிய செய்திகளா இருக்கு. கோயம்புத்தூர்ல, சென்னையில, Krishnagiri யில, அதுவும் பள்ளி ஆஹ் ஆசிரியர்கள் வந்து மாணவிகளை பண்ணியிருக்காங்க பாலியல் சீண்டல். ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம்னு தெய்வத்துக்கு முன்னாடி வச்சீங்க, நீங்க ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம ஆசிரியர்களுக்கு ஆதரவா எவ்வளவு பேசியிருக்கோம். அதாவது அவர்கள்ட்ட கையில வந்து ஆஹ் அந்த பெரம்ப புடுங்கினால எவ்வளவு உளவியல் ரீதியா இப்ப வந்து பாதிக்கப்படுறாங்க. இதே பள்ளிக்கூடத்துல வந்து அந்த விஷ்ணு அப்படின்றவர் வந்து ஆன்மீக புள்ளியா பேசினாரு, ஒழுக்கத்தை பத்தியும் ஆஹ் கர்மா பத்தியும். உடனே இங்க இருக்க இப்ப அமைச்சர் முதற்கொண்டு எல்லாம் குதிச்சாங்க தையத்தக்கன்னு. ஆனா அதுக்கு கொடுத்த ஒரு முக்கியத்துவத்தை இந்த பாலியல் சீண்டலுக்கு எவனுமே பேசலையே. ஆஹ் ஏன்னா அதுல வந்து பெரியாருடைய கொள்கை வந்தனால பூரா பேசினாங்க. இதுல பெரியார் இப்ப இப்ப பெரியாருக்கு இழுக்காகுது, அதனால பேச மாட்டாங்க. பிரக்ஞானந்தா வந்து பிரைஸ் வாங்கினா பெரியார் மண்ணு, குகேஷ் பிரைஸ் வாங்கினா பெரியார் மண்ணு. இப்ப இதெல்லாம் என்ன, பெரியாரே ஒரு மண்ணு seeman சொல்லிட்டு கரெக்டா தானே போச்சு. எங்கேயா அவங்க முதல்வரையா வந்து என்ன சொல்றாரு, இனிமே பெண்களை தொட்டால் நான் சர்வதிகாரி இருப்பேன், என்னை இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்லி வசனம் தானே பேசிக்கிட்டு இருக்கியா.